இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் பட்டியலை பார்க்கும் பொழுது அண்ணன் அன்புமணியினுடைய அந்த பாவம் தோய்ந்த அந்த முகம் தான் ஞாபகத்துக்கு வருது. அவர் பாவம் பேசும்போது சொன்னாரு, தங்கர் பச்சானா இல்ல என் சொந்த மச்சானா களத்துல பாத்துருவோம். சின்ன பிள்ளைய அங்கிட்டு ஓரமா போய் விளையாடுங்க, எதுக்கு சம்பந்தம் இல்லாம குறுக்க மறுக்க ஓட்டு தர்றீங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை? அண்ணன் அன்புமணி ராமதாஸ் பாமகவின் வேட்பாளராக களம் நிறுத்தி இருக்கக்கூடிய நபர் அண்ணன் தங்கர் பச்சான் என்னத்தை செஞ்சாரு? இல்ல நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அவரை வெற்றி பெற வச்சிடலாம் அப்படின்னு. நீங்கள் கூட்டணி வச்சிருக்கக்கூடிய அந்த நபர்கள் இருக்காங்க பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி, அது மனித ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய அட்டைக்கு சமமான ஒரு விஷ பூச்சி. அந்த பூச்சி என்ன பண்ணுச்சு, ஏற்கனவே அதிமுக கூட்டணியில இருந்து ரெட்டை இலைய ரெண்டு இலையும் தின்னு முடிச்சிருச்சு. மொட்டை குச்சி அதிமுக விட்டுருச்சு. இப்ப மாம்பழத்தை தின்னுட்டு கொட்டையை மட்டும் போடும், நீங்க வேடிக்கை பார்க்க போறீங்க. அதான் நடக்க போகுது, அதான் நடக்கும். பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த மண்ணுல என்ன அரசியல் இருக்கு? நாங்க கேட்கிறோம்ல, நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி நரைச்ச முடியோட மசுறு வளர்த்த அந்த நரேந்திர மோடி மசுறு வளர்த்ததை தவிர இந்த நாட்டை எந்த இடத்தில் வளர்த்திருக்கிறார்? இதுக்கு ஒரு பதிலை பாஜக சொல்லுமா? அந்த புழுகு அண்ணாமலை தமிழ்நாட்டுல சுற்றி திரிகிறாரு, அவர் யோக்கிய வேஷம் போடுறாரு. நான் ஐபிஎஸ் படிச்சிருக்கிறேன். யாரு சொன்னா? நீயா சொல்லிக்குவியா? நீ ஐபிஎஸ் படிச்சதுதான் உன் பேட்டிகள்ல தெரியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சத்ரபதி சிவாஜி வெள்ளக்காரருடைய ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்தாருன்னு சொன்னப்பவே தெரிஞ்சிருச்சுடா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை அடைஞ்சிருச்சு, அறுபத்தி ஏழுல அண்ணாவே ஆட்சிக்கு வந்துட்டாரு. இது கூட தெரியாம அண்ணா அண்ணாமலை ஐபிஎஸ் படிச்சிருக்கிறாரா? இதெல்லாம் நாங்க நம்பணுமா? சரி, அதை கூட போய் சொன்ன போய் தொலை. நீ தேர்தலுக்கு முன்பாக வேட்புமனு தாக்கல் நீ என்ன பண்ண? கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் எடுத்து போட்டுட்டு இரவோடு இரவா மாத்திட்டு அதுக்கப்புறமா அது அமைதியா இருந்தியா? முந்தா நாள் மூணு நாளைக்கு முன்னாடி பத்தரை மணிக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாரு. அதுக்கு முத நாள் காலையில பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் பின்தொடர்ந்து போறாங்க அண்ணன் அண்ணாமலை. இவரே தான் சொன்னார் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு வெளியே வந்து பேட்டியில, அண்ணா நீங்க பாருங்கண்ணா, ஆனா பூத கண்ணாடி கூட வச்சு பாருங்கண்ணா, நீங்க எதை வச்சு பார்த்தாலும் ஒரு ரூபா காசு ஓட்டு காசு கொடுக்காம நாங்க வந்து இந்த தேர்தலை சந்திக்க போறோங்கண்ணா, இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்த மண்ணில் வெற்றி பெறுங்கண்ணா, அண்ணா காசு கொடுக்க மாட்டாங்கண்ணா அப்படின்னா சொல்லிட்டு அதே பூத கண்ணாடியோட பத்திரிகையாளர்கள் போறாங்க. பதட்டம் ஆகுறாரு. பதட்டமாயி எதுக்கு நீங்க என்ன பின்தொடர்ந்தே வர்றீங்க, நீங்க வர்ற வண்டி செலவை எங்க பேர்ல ஏத்திடுறாங்க அப்படின்னு பேட்டி கொடுத்தாரு அண்ணாமலை. சரி, அது கூட போகட்டும். இரவு பத்தரை மணிக்கு ஐபிஎஸ் படிச்சிருக்கீங்கல்ல அண்ணா, அண்ணாமலை அண்ணா ஐபிஎஸ் படிச்சிருக்கீங்களா அண்ணா? ஐபிஎஸ் படிச்சப்ப என்ன நல்லா படிச்சீங்களா இல்ல எதுவும் பிட்டடிச்சிங்களா அண்ணா? அண்ணா பத்து மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு தேர்தல் ஆணைய விதி இருக்குங்கண்ணா. அண்ணா கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்கன்னா அதுல தெளிவா கொடுத்துருக்காங்கன்னா இரவு பத்து மணிக்கு மேல வாக்காளர்களை எந்த வகையிலும் சந்திக்க கூடாதுன்னு கொடுத்துருக்காங்கன்னா அதை படிச்சீங்களா இல்ல படிக்காம இல்ல பல்லு விளக்கி தூக்கி எறிஞ்சிங்களாங்கன்னா? ஆனா அதுல தெளிவா கொடுத்திருக்க எந்த வகையிலையும் வாக்காளர்களை சந்திக்க கூடாது. நேத்து பத்தரை மணிக்கு ஓட்டு கேட்க போறாரு, மூணு நாளைக்கு முன்னாடி பத்தரை மணிக்கு ஓட்டு கேட்க போறாரு. ஓட்டு கேட்க போன இடத்துல அவரு நினைச்சுக்கிட்டாரு நம்ம செய்யற தவறு யாருக்கும் தெரியாதுன்னு. ஐயா, நீங்க கலைஞர் கருணாநிதி இருக்கிற மண்ணுல இருந்த மண்ணுல இல்ல, சீமான் தம்பிகள் நாங்க களத்துல நிக்கிற களத்துல நீங்க நிக்கிறீங்க ஐயா. அங்க ஐடிவிங்க சார்ந்த நம்ம கட்சியாளு பத்து நாற்பதுக்கு மாப்பிள்ள மகிழ மாநில இளைஞர் மாநில ஐடிவிங் தகவல் தொழில்நுட்ப பாசறை இணை செயலாளர் அவர் எடுத்துட்டாரு. அண்ணாமலை வர்றாரு, எடுக்கிறாரு. அந்த காட்சிகளை ஊடகங்கள் பதிவு பண்ணல. முதல்ல நீங்க நல்லா பாத்துக்கங்க, ஊடகங்கள் பதிவு பண்ணல, அதிகாரிகள் பதிவு பண்ணல, தேர்தல் ஆணைய அதிகாரிகள், காவல்துறையினர், பறக்கும் படையினர் யாருமே பதிவு செய்யல. முத முதல்ல பதிவு செஞ்சது நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங் தான். ஏன் தெரியும்ல? எங்களுக்கு யாரை வீழ்த்தணும்னு தெரியும். அண்ணாமலை தேர்தல் முறைகேட்டில் ஈடுபடுறாரு. நேத்து பத்தரை மணிக்கு போயிருக்காரு. அதுல முத நாள் அந்த பத்து நாற்பதுக்கு போனப்ப ஒரு மானமுள்ள நம்மளுடைய தமிழன்ல ஒருத்தர் வந்து அண்ணாமலையை பார்த்து ஒரு கேள்வியை மட்டும் கேட்டுட்டார். ஏண்டா ஜிஎஸ்டி போட்டாலும் நைட்லயே போடுறீங்க, பண மதிப்பு பண்ணாலும் நைட்லயே கொண்டு வர்றீங்க, ஐநூறு ஆயிரம் செல்லாது அதை நைட்ல தான் கொண்டு வருவேங்கிற, ஃபாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் நைட்ல தான் போடுவேங்கிற, புதிய திட்டங்கள் digital India, make in India, made in India, இது எல்லாத்துக்கும் அறிவிப்பு நைட்ல தான் வருது. எல்லாத்துக்கும் நைட்ல வர்றியே, ஓட்டு கேட்கவும் நைட்ல வர்றியே, நைட் நைட்டு வர்றதுக்கு நீ என்ன அப்படின்னு கேட்டு விட்டாங்க. உடனே கோபம் கொண்ட பாஜகவினர் கோபப்பட்டு உடனே அவரை தாக்கி இருக்கிறான். இருநூறு பேர் சேர்ந்து தாக்கி இருக்கிறான். அவர் மருத்துவமனையில் போய் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. இது தேர்தல் நடத்தை விதிகளை மீறியது, வாக்காளர்களை காயப்படுத்துறது. இந்த சட்டம் அண்ணன் அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு தெரியுமா தெரியாதா? இதையே நாங்கள் செய்திருந்தால், இதையே வேறு எந்த கட்சியாவது செஞ்சா அந்த வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்கின்ற நாடக கம்பெனியா இருக்கிற தேர்தல் ஆணையம் அண்ணாமலையை பார்த்து ஏன் பொத்திக்கிட்டு இருக்கீங்க? சரி, அண்ணாமலையை பார்த்து தேர்தல் ஆணையம் பயப்படுது, திமுகவினுடைய உடன்பிறப்புகள் நீங்க ஏன்பா பயப்படுறீங்க? ஏன் அமைதியா இருக்கிறீங்க? நீங்க எதிர்த்து கேள்வி கேட்கலாம் அண்ணாமலையை. அண்ணாமலையை வெல்ல வைக்கிறதுக்கு திமுக மறைமுகமாக வேலை செய்யுது. பாஜகவுக்கு அஞ்சு சீட்டை வெல்ல வைப்பதற்கு தமிழ்நாட்டுல மறைமுக டீலிங் நடந்திருக்கு. ஜாபர் சாதிக்கு மூவாயிரம் கோடிக்கு மித்து கடத்தி இருக்கிறான். அந்த வழக்கில் உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினும் விசாரிக்கப்படாமல் இருப்பதற்கு ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை பிஜேபிக்கு தர்றோம்னு பேக்கரி டீலிங் பண்ணியிருக்குது திமுக. படத்துல வடிவேலு சொல்லுவார்ல, அக்காவை நீ வச்சுக்க, பேக்கரிய நீ வச்சுக்க, அக்காவை நான் வச்சுக்கிறேன்னு சொன்னாரு. பட் எனக்கு அந்த டீலிங் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாருல, அதே பேக்கரி டீலிங் தான். தூத்துக்குடியில வேட்பாளர் அறிவிக்குது பாஜக நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் அறிவிச்சுட்டு அடுத்த நாள் அவர் திருநெல்வேலியில போய் வேட்புமனு தாக்கல் பண்றாரு. ஏங்கன்னு கேட்டதுக்கு அந்த கள சூழல் சரியா இல்ல. எப்படி தூத்துக்குடியில அக்கா கனிமொழிக்காக தூத்துக்குடியை விட்டு கொடுத்துருது பாஜக, அந்த பாஜகவுக்காக கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு விட்டு கொடுத்துருது இந்த திமுக. இதுக்கு பேர் தான் பேக்கரி டீலிங். அங்க அக்கா அக்கா கனிமொழி, இங்க ஐயா நம்ம அண்ணாமலை, இவங்க ரெண்டு பேரும் வெற்றி அடைஞ்சு உள்ள போகணுமா? இது என்ன கணக்கு இது? பாஜகவை நேருக்கு நேராக எதிர்க்கிற திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாமலை செய்கின்ற அட்டூழியங்கள். நயினார் நாகேந்திரன் நாலு கோடி ரூபாய் இப்ப பணம் வச்சிருக்கிறாருன்னு மாட்டிக்கிட்டான், அண்ணன் மாட்டிக்கிட்டாரு. இது வரைக்கும் திமுக அதை பத்தி பேசியிருக்கா? வாக்கு காசு கொடுக்குறாங்க, அதுக்காக நாலு கோடி, இதை உடனடியாக தகுதி நீக்கம் பண்ணணும் நயினார் நாகேந்திரன் அப்படின்னு போட்டிருக்காங்களா? எதுவும் போடல. அப்ப என்ன காரணம்? அஞ்சு இடத்துல அவனை ஜெயிக்க வைக்கணுங்கிறதா இவனுடைய நோக்கம். ஆனா ஐயா திமுகவினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் பெருமக்களுக்கு தெரியல, அவர்கள் பாஜகவை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல.
பாஜகவை எந்த நிலத்துல நீங்க ஆதரிக்கலாம்? இதுக்கு முன்பாக தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாய் ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி நீங்க பிஜேபியை தூக்கி சுமந்தீங்க. குஜராத்ல கலவரம் நடந்துச்சு. அந்த குஜராத் கலவரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தினால் சீக்கியர் படுகொலை குறித்து விவாதம் நடத்துவோம்னு சொன்னீங்க. அது அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேற. இன்னைக்கு இந்த தமிழ்நாடு முழுக்க புலிகள் தேசமாக மாறிடுச்சு. இந்த புலிகள் தேசத்துக்குள்ள பாஜக தாமரைக்கு ஒத்த ஓட்டு கூட விழுகாது என்ற நிலையை மான தமிழர்கள் உருவாக்குவாங்க. இந்த பாஜக ஓட்டு கேட்கறதுக்கு என்ன தகுதி இருக்கு? ஐயா நரேந்திர மோடி பத்தாண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாரு. இன்னைக்கு இந்த கச்சத்தீவு கொடுக்கப்பட்டதுக்கு கண்ணீர் வடிக்கிறார். இன்னைக்கு தமிழர்கள் குறித்து பரிவு வருது. இன்னைக்கு தமிழர்கள் குறித்து பாசம் வருது. இந்த நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பத்தாண்டு காலம் முட்டைக்கு மயிறு முடுக்க போனீங்களா மிஸ்டர் நரேந்திர மோடி? பத்தாண்டு காலம் நாங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது வர்த்தா புயல், தொக்கி புயல், தானே புயல் என்று எண்ணற்ற புயல்களை சந்திச்ச பொழுது கடைசியாக மிக்சாம் புயல் வரைக்கும் வராத இந்த நாட்டின் பிரதமர் இன்னைக்கு ரோட் ஷோ நடத்துறாரு. ரோட் ஷோ தெருவில் எதுக்கு ஒரு பிச்சை கேட்டா ராமரின் அவதாரம்னு சொல்றீங்களே நரேந்திர மோடிய, ராமரின் அவதாரமா நீங்க? ராமர் மட்டும் உயிரோட இருந்திருந்தாருன்னு வையே, அந்த அம்பை வச்சு வேற எங்க குத்தக்கூடாது அங்க குத்தி கொண்டிருப்பாரு. அப்படிப்பட்ட ஆள் இவர் நரேந்திர மோடி. எட்டு வயது சிறுமி ஆசிபாவை கோவில் கருவறைக்குள்ள வச்சு கற்பழிச்சு கொலை செய்த இந்த பாஜக, கைது செய்யப்பட்டவங்க உள்ள போகும் பொழுது பாரத மாதாக்கி ஜேன்னு முழக்கம் போட்ட இந்த பாஜக தமிழ்நாட்டுல எப்படிடா வரும்? எப்படி வெல்லும்? இங்க எப்படி நீங்க உங்களுக்கு ஓட்டு போடுவான்? ஓட்டு போடுவதற்கு இங்க யாரும் தயாராக இல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பின்பமா காட்டுவான். அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை. என்ன அண்ணாமலை? அண்ணாமலை சொல்றாரு, நான் நாடாளுமன்றத்துக்கு போனா தமிழர்களுடைய உரிமையை மீட்டுருவேன், நான் நாடாளுமன்றத்துக்கு போனா தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துருவேன், நான் நாடாளுமன்றத்துக்கு போனா கோயம்புத்தூர் சிக்கலை தடுத்து நிறுத்திடுவேன், நான் நாடாளுமன்றத்துக்கு போனா இங்க இருக்கிற தமிழ்நாட்டு பிரச்சனை எல்லாம் தீர்த்துருவேன் அப்படிங்கிறாரு. பத்தாண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்குது. நீங்க அண்ணாமலை மாநில தலைவராக பொறுப்பேற்று கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் நிறைவடைய போகுது. இந்த மூணு வருஷத்துல எந்த மயிரையும் புடுங்காத மிஸ்டர் அண்ணாமலை அடுத்த ஐந்தாண்டு காலத்துல நாடாளுமன்றத்துல போய் மட்டும் புடுங்கிருவீங்களா? நாடாளுமன்றத்துல போய் புடுங்கிறது இருக்கட்டும் அண்ணா அண்ணாமலை, குறைந்தபட்சம் எங்களுடைய தாய்மொழி தமிழ் புதிய நாடாளுமன்ற கட்டடத்துல இல்லை, அதுக்கு ஒரு வார்த்தை நீங்கள் கண்டித்ததுண்டா மோடி கிட்ட? ஒரு வார்த்தை அமித்ஷாட்ட பேசியதுண்டா? ஒரு வார்த்தை நிர்மலா சீதாராமன் பேசியதுண்டா? ஒரு வார்த்தை ராஜ்நாத் சிங் கிட்ட பேசியதுண்டா? இல்ல எங்களுடைய காவிரி நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு ஒரு நாள் நீ பேசியிருக்கிறியா? பிரவுடு கண்ணடிக்கான்னு சொன்னீங்க மிஸ்டர் அண்ணாமலை, நீங்க தானே சொன்னீங்க காவிரி நோட் இல்ல, கர்நாடகா நோட் இல்ல, டில் டெத் I proud கண்ணடிக்கா. அப்புறம் ஓட்டு மட்டும் என்ன மயிருக்கு இங்க வந்து கேக்குற? அங்கே போய் கேளு, கர்நாடகால போய் கேளு. நீ அங்கதானே வேலை பார்த்த, நீ அங்கதானே இருந்த, அங்க போடா.